அனைவருக்கும் வணக்கங்க. தினமலர் kanavuillam பகுதியில் Roof concrete, அதாவது மேற்கூரை பற்றி இப்போ உங்களோட பகிர்க்கிறா வந்திருக்கேன். மேற்கூரை Concrete வேலையிலும் போதுங்கிறது ஒரு பெரிய ரொம்ப சந்தோஷமான மனநிலை இருக்குங்க. இப்போ நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா, நாங்கள் Roof concrete போடுறோம் அப்படிங்கிறப்ப உங்கள் உற்றார் உறவினர்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து அந்த நிகழ்வில் கலந்துக்குவாங்க, நல்ல நாள் பார்த்துக்குவாங்க. அது ரொம்ப முக்கியமான நாளுங்க. அதே போல் பணியாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அவங்க அந்த அஸ்திவாரத்துலேருந்து அந்த பணியை ஆரம்பித்து மேற்கூரை வர்றப்போ தொய்வில்லாமல் அயராது பணி நடந்து அந்த மேற்கூரையை வந்து டச் பண்ணியிருப்பாங்க. இப்போ அனைத்து பகுதியிலுமே ரெடிமிக்ஸ் Concrete நடக்குதுங்க. ரெடிமிக்ஸ் கான்கிரீட்டில் 3 பாயிண்ட் இருக்குங்க. அதில் ரெடிமிக்ஸ் கான்கிரீட்டில் கான்கிரீட்டுக்கு முன் கவனிக்க வேண்டியவை, Concrete போது கவனிக்க வேண்டியவை, கான்கிரீட்டுக்கு பின் கவனிக்க வேண்டியவை, மூணுமே ரொம்ப முக்கியங்க. Concrete முடிஞ்சதுக்கப்புறம் தாங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் நம்ம. இந்த Concrete இப்போ ஆரம்பிச்சியில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நம்ம கன்வென்ஷன்லாம் பண்ணுறப்போ ரெடிமேட் Concrete இல்லாதப்போ Concrete போடுறப்போ என்ன பண்ணோம்னா, Concrete முடிச்சதுக்கப்புறம் ஒரு 12 மணி நேரம் கழித்து தான் நீராற்றுதல் பண்ணோம், அதாவது கியூரிங் பண்ணோம், நீர் பாத்தி கட்டி விட்டுருப்போம். இப்போ அப்படி இல்லைங்க. ரெடிமிக்ஸ் கான்கிரீட்டுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அவசியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, Concrete முடிஞ்சோடனே இமீடியட்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவருக்கு முன்னாடியே நம்ம நீராற்றல் கியூரிங் பண்ணி ஆரம்பிக்கணும். அப்படி பண்ணால் முட்டா நிறைய விரிசல்கள் வருது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா வெப்ப தாக்குதல், கார்பன் டை ஆக்சைடு இப்போ நிறைய பொல்யூஷன் ஆயிடுச்சு. அதனால் வந்து அது வந்து சீக்கிரமாக வந்து அந்த ஈரத்தன்மையை எடுத்துக்குது. அதாவது கான்கிரீட்டுக்கு இருக்கக்கூடிய நீரை வெப்பமும் காற்றும் வந்து உறிஞ்சி எடுக்கிறப்போ விரிசல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வராமல் இருக்கிறதுக்கு என்னென்னு பண்ணிங்கன்னா, ரெடிமிக்ஸ் Concrete போட்ட உடனே அதுக்குன்னு தனியாக ஒரு பணியாளர்கள் டீமை செட் பண்ணி வச்சுக்கணுங்க. வச்சுட்டு Concrete முடிஞ்சோன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஒரு திம்ஸ் ரேமர் மாதிரி செஞ்சுங்க, ஒரு சின்ன பலகை மாதிரி அடிச்சுட்டு எர்த் ரேமர் மாதிரி செஞ்சுட்டு கையிலேயே அப்படியே விட்டுட்டு தட்டிகிட்டே போகணுங்க. Concrete முடிஞ்சோடனே தட்டிகிட்டே, அதாவது நடக்கிற மாதிரி நிலை ஏற்பட்டோடனே தட்டிகிட்டே போகணுங்க. ஒருத்தர் வந்து பின்னாடியே வந்து தண்ணி தெளிச்சிட்டே இருக்கணும், அவர் தட்டிகிட்டே போகணும். இந்த மாதிரி நிலை ஆனதுக்கப்புறம் லேசாக உணர்ந்துடும். உணர்றப்போ சர்ஃபேஸில் வந்து மறுபடியும் அந்த ரஃப் பண்ணணுங்க. ரஃப் பண்ணுறதுக்கு சீமாரை வச்சு கூட்டுவாங்க. இந்த நிலையை பண்ணணுங்க. இந்த நிலையை பண்ணிவிட்டு இமீடியட்டாக பாத்தி கட்டிட்டு வாய்ப்பு இருந்தால் ஒரு 1 hour 2 hour கழித்து தண்ணி அளவாக ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சு தண்ணி நிறுத்திடணுங்க. இது ரொம்ப முக்கியங்க. ரெடிமிக்ஸ் Concrete பண்ணுறதுல இது பண்ணாமல் இருக்கிறங்காட்டி தான் கிராக்கெல்லாம் வருதுங்க. கான்கிரீட்டில் நீங்கள் நிறையா தண்ணி சேர்த்தாலும் அதுக்கு தேவையான நீரை எடுத்துகிட்டு மற்ற நீரை அது வெளியேற்றிடுங்க. அது அதனால் நீர் வந்து ஜாஸ்தியாக ஆட் பண்ணக்கூடாது. நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, க்யூரிங் பண்ணுறது கான்கிரீட்டில் வந்து தண்ணி உறிஞ்சிக்கணும்னு நினச்சிக்கிறாங்க. தப்புங்க. கான்கிரீட்டில் இருக்கக்கூடிய நீரை வெப்பமும் காற்றும் எடுத்துக்கொள்ளாமல் தடுக்கக்கூடிய முறை தாங்க இந்த நீராற்றுதல். Concrete பணியின் போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இடத்துல நீங்கள் பேப்பர்லாம் பார்த்துருப்பீங்க, சந்திச்சிருப்பீங்க.
விபத்து ஏற்பட்டது, Concrete பணியின் போது விபத்து ஏற்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, Concrete பணியின் போது கீழே இருக்கக்கூடிய நேர்குத்தான ஸ்பேனாக இருக்கட்டும், ஜாக்கியாக இருக்கட்டும், அது வந்து நேர்குத்தாக இருக்கணுங்க. சாய்வு தளமாக வைக்கக்கூடாது, கிராஸாக இருக்கக்கூடாதுங்க. அதே போல் Concrete வந்து ஒரே இடத்துல வந்து நிறைய டம்ப் பண்ணக்கூடாதுங்க. பம்பில் வந்து டம்ப் பண்ணக்கூடாது. வெயிட் ஜாஸ்தியாக தாங்கிறப்போ விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அப்புறம் வந்து நம்பர் ஆஃப் பர்சன்ஸ் அங்கே மேலே நிற்கிறவங்க வந்து ஒரே இடத்துல வந்து கூட்டமாக சேர்ந்து நிற்கக்கூடாது, விலகி விலகி நிற்கணும். கீழே இருக்கக்கூடிய பணியாளர்கள் வந்து அது ப்ராப்பராக தேவையான நேர்குத்தான அந்த ப்ராப் இருக்குல்ல பார்த்தீங்களா, ஸ்பேனுக்கு இருக்கக்கூடிய ஜாக்கிகளை வந்து கரெக்டான அளவு வைக்கணும். இருந்ததுன்னா விபத்தை தடுக்கலாம். அப்புறம் Concrete பணிக்கு முன் இது ரொம்ப முக்கியம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கவர் பிளாக் யூஸ் பண்ணணும் கண்டிப்பாக. கவர் பிளாக் எப்படிங்கிறத தான் மனித உடம்புல எப்படி எலும்பு, நம்ம உடம்புல எப்படி இருக்குது எலும்பு, எலும்பு போனதாங்க கம்பி. அந்த எலும்புக்கும் தோலுக்கும் நடுவில் இருக்கிற பகுதி சதையை சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த சதமோளது தாங்க கவர் பிளாக். இந்த கவர் பிளாக் வைக்காம விட்டா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, இடைவெளி குறைவாக இருக்கும், காங்கிரீட்டுக்கும் வெளிப்புறத்துக்கும் கம்மியாக இருக்கும். அப்போ என்ன ஆகுனா, ஹேர் கிராக் இருந்தாலும் கூட போதுங்க, நீள் துகள் ஒரு ஹோல்ஸ் இருந்தாலும் கூட அது வழியாக அந்த குளிர்காற்று, வெப்பக்காற்று, கார்பன் டை ஆக்சைடுலாம் அதுக்குள்ளே உள்ளே பூந்துங்க. அந்த காங்கிரீட்டுக்குள்ளே பூந்துன்னா என்ன பார்க்க, நேராக கம்பிக்கிட்ட போகுங்க. கம்பிக்கிட்ட போனால் கம்பியை வந்து அரிச்சிடும். கம்பி அரிக்க அரிக்க என்ன ஆகுனா அதோட தன்மையிலிருந்து மாறுபடும், உப்பிடும் அது. அப்போ என்ன ஆகுனா, கம்பியோட அடர்த்தி ஜாஸ்தியாகிறப்போ காங்கிரீட்டை வந்து விரிசல் உருவாக்கிடும். அதே போல் புதிய காங்கிரீட்டும் பழைய காங்கிரீட்டும் இணைக்கிறது வந்து ரொம்ப சிரமமான விஷயங்க. அதுக்கு வந்து கண்டிப்பாக அட்மிக்சர்ஸ் யூஸ் பண்ணி தான் நீங்கள் இணைக்கணும். லிண்டல் காங்கிரீட்டில் வந்து சன்ஷேடு இருக்குது இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா நிறையா வீட்டில் பார்த்திங்கன்னா சன்ஷேடோட நெத்தி பகுதி எட்ஜில் பற்றி பார்த்திங்கன்னா விரிசல் நிறையா வந்திருக்கும். அதில் அதுக்கு என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா, முதல் காரணம் வந்து என்னென்னா, சென்டரிங் அடிக்கிறப்போ அந்த பலகை வந்து சமனாக நேர்குத்தில் வைக்காமல் இருக்கிறதும், அதே போல் காங்கிரீட்டில் நீருடைய அளவை வந்து ஜாஸ்தி ஏற்படுத்துறதும், மணலோட விகிதத்தை ஜாஸ்தி ஏற்படுத்துறதுனால அந்த எட்ஜு பகுதி இருக்குது பார்த்திங்களா, அது வந்து சரியாக ப்ராப்பராக வராமல் இருக்குது. இந்த விரிசல் வர்றதுக்கு அடுத்த காரணம் பார்த்திங்கன்னா, இந்த அளவு வந்து இப்போ 2 அடி சன்சைடு அளவு வைக்கிறப்போ அந்த சென்டரிங்கோட நெத்தி பலகை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சைடு வந்து 1 இன்ச்சு கம்மியாகவோ ஒரு சைடு வந்து 2 இன்ச்சு ஜாஸ்தியாக இருக்கிறப்போ பூசுகிற டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வந்து வெறுமனை cement கலவை பேஸ்ட் மாதிரி கலந்து அப்படியே பணியாளர்கள் வந்து அப்ளை பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. அந்த மாதிரி பண்ணுறப்ப என்ன ஆகுனா, ஒரு 4-5 வருஷம் கழித்து அந்த cement பேஸ்ட் சாந்து வந்து அது பெயர்ந்து வந்துடுது. இந்த மாதிரி முறையை தவிர்க்கணும். நம்ம காங்கிரீட்டில் சேர்த்தக்கூடிய நீர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உண்மையாக குடிக்கிற தண்ணியை விட நல்ல தண்ணியாக இருக்குன்னு சொல்லி தாங்க ISI இந்திய தர நிர்ணயம் கோட் புக் சொல்லுதுங்க. அதை நம்ம யாரும் பின்பற்றுறது இல்லைங்க. கம்பி, cement, எம்சாண்ட் என்ன தான் இருந்தாலும், என்ன தான் தரமாக பண்ணாலும் அதை சேர்த்தக்கூடிய நீர் வந்து நம்ம குடிக்கிற தண்ணியை விட நல்ல தண்ணியாக இருந்தால் தான் அந்த Concrete வந்து முழுமையான வலிமை அடையுங்க. அதே போல் நீர் கியூரிங்க்கு பண்ணக்கூடிய நீராட்டுதலுக்கு பண்ணக்கூடிய நீருமே வந்து உப்பு தண்ணி இல்லாமல் நல்ல தண்ணியாக இருந்தால் தான் அந்த Concrete வந்து உண்மையான வலிமையான நம்மளுக்கு கிடைக்கும். காங்கிரீட்டை வந்து பாதுகாக்கணுங்க. அப்போ தான் அது வந்து நம்மளை பாதுகாக்கும்.